நம்ம ஆன்மீக பூமியில் தேங்காய் உடைக்கிறதுங்கிறது எத்தனை தலைமுறை வேணாலும் பாருங்களேன். இப்போ நீங்கள் எவ்வளவு மாடர்னாக இருந்தாலும் கூட அந்த தேங்காய் உடைக்கிறதுங்கிறது நல்ல நாள் பெரிய நாளில் அது நம்ம வந்து தவறவே விடுறதில்ல. அதுபோல் ரெண்டு விஷயத்தை நம்ம பார்ப்போம். முதல்ல வந்து வீட்டில் தேங்காய் உடைக்கிறத பற்றி பார்ப்போம். வீடுகளில் நீங்கள் ஒரு நல்ல நாள் பெரிய நாளில் தேங்காய் உடைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக ரெண்டு தேங்காய்கள் உடைக்கணும். வீட்டில் தேங்காய் உடைக்கும் போது அந்த வீட்டில் ஒரு இறப்பு நடந்ததுன்னா அந்த இறந்தவர் தலை மாட்டில் ஒரு தேங்காய் உடைச்சி ரெண்டு பக்கம் வைப்பாங்க. அதனால் வீடுகளில் நீங்கள் தேங்காய் உடைக்கணும் அப்படின்னா அது எந்த விசேஷத்துக்காக இருக்கட்டும், அதாவது சரஸ்வதி பூஜைக்கு நீங்கள் கொண்டாடுறீங்க, இல்லை விநாயகர் சதுர்த்திக்கு, எதுவாக இருந்தாலுமே நீங்கள் தேங்காய் உடைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக ரெண்டு தேங்காய் உடைங்க. இவ்வளோ நாள் பண்ணிகிட்டு இருந்தால் பரவாயில்ல, இது வந்து எங்கள் பக்கம் இப்படி உங்கள் பக்கம் இப்படி அப்படி மாறுதலுக்கு இது விதி வில விலக்கானது. அதாவது விதி விலக்கு கிடையாது. இப்போ இதுவரையிலும் சிலர் அப்படி பண்ணிகிட்டு இருந்தால் கூட இனிமேல் ரெண்டு தேங்காய் உடைங்க. அதுபோல் வீட்டில் தேங்காய் உடைக்கும் போது தேரக்காயாக இருக்குது, அதை நான் பிக்சரில் காமிக்கிறேன். அதாவது ஒரு கொஞ்சம் மே கொஞ்சம் உள்பக்கம் உப்பிக்கிட்டு அது அப்படியே உங்கள் வீட்டு பெரியவங்களை கேட்டால் தெரியும், விரிசல் விட்ட மாதிரி உள்பக்கம் அந்த பருப்பில் சொல்கிறேன். அது மாதிரி இருந்ததுன்னா உங்கள் வீட்டில் கர்ப்பிணி பெண்கள் இருந்தால் அவங்களுக்கு மட்டும் நீங்கள் கொடுக்க வேண்டாம். அதாவது வெளியே இருக்கக்கூடிய சிறு பிள்ளைகள் நாம் அதெல்லாம் சாப்பிட்லாம், கர்ப்பிணி பெண்களுக்கு கொடுக்க வேண்டாம். அதுபோல் நான் படத்தில் காட்டியிருக்கிறது போல் வீட்டில் நீங்கள் கலச பூஜை பண்ணுறீங்க. அதாவது தேங்காயில் மஞ்சள் தடவி நீங்கள் எது வேணாலும் உங்களோட வழக்கப்படி செய்துக்கிட்டு இருக்கிறீங்க. அதை வந்து நீங்கள் மற்றவர்களுக்கு, இப்போ உங்களோட நெய்பர் வந்து உங்களுக்கு தாயா பிள்ளையாக இருக்காங்க, பரவாயில்ல, எப்படி இருந்தாலும் அந்த அந்த துருவலை நீங்கள் வெளியே கொடுக்க வேண்டாம். ஏன்னா மஞ்சள் தடவணும் அப்படின்னாவே அதில் குருவும் மகாலட்சுமியும் வந்து நமக்காக செய்யக்கூடியது. அதனால் வீட்டில் தான் நம்ம இப்போ பேசிகிட்டு இருக்கோம். வீட்டில் தேங்காய் உடைக்கும் பொழுது மஞ்சள் தடவுன தேங்காய் உடைக்கும் பொழுது அது நம்ம வீட்டு உறுப்பினர்களே சாப்பிட்டுக்கிறது. உடனே நீங்கள் ரொம்ப ஆராய்ச்சிக்கு போயிடாதீங்க, எங்களோட பையன் வெளியூரில் இருக்கான் அவன் வந்தான் அவனுக்கு கொடுக்கலாமா, அப்படி இல்லை. என்னோடய பொண்ணு வெளியூரில் இருக்கா அவள் வந்தால் அவள் சாப்பிட்லாமா, இல்லை. நம்ம குடும்பம் யார் வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். இப்போ நம்ம வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வராங்க, அவங்களுக்கு ஒரு பாயசம் பண்ணுறோம், ஒரு தேங்காய் உப்புட்டு பண்ணுறோம், கண்டிப்பாக அதை நம்ம வீட்டுக்குள்ளே இரத்த பந்தம் உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக செய்யலாம். இது வெளியிடங்களுக்கு கொண்டுட்டு போக வேண்டாம். போல் வீட்டில் உடைக்கும் பொழுது நேராக தான் உடைக்கிறீங்க. எப்பயுமே உடைக்கும் போது அப்போ பெரியவங்க சொல்லுவாங்க, நிதானமாக உடைக்கணும், வலிக்காதது போல்.
அப்படி சொல்லுவாங்க. ஒரு நாலு தட்டு தட்டினோன்னே அது உடஞ்சிரும்னு சொல்லுவாங்க. பொறுமையாக உடைக்கணும்பாங்க. வீட்டில் உடைக்கும் போது அந்த ஒரு கோடு வரும் பாருங்க, அந்த கோட்டில் கொஞ்சம் காயை கழுவிட்டு அப்படி கரெக்டாக அந்த கோட்டில் வச்சு தட்டினீங்கன்னா ரெண்டு மூணு தட்டுலேயே உடஞ்சிரும். ஒரு சில நேரங்களில் அந்த தேங்காய் ரெண்டாக மூணாக போயிடுது அப்படின்னா அன்னைக்கு உங்களோட குடும்பத்தில் பெரிய அளவுக்கு நீங்கள் வந்து வார்த்தைகளை விடாதீங்க உங்கள் வீட்டில். அப்போ அந்த கிரக சஞ்சாரங்கள் கொஞ்சம் கொஞ்சம் அனுகூலமாக இல்லை அப்படிங்கிறத நம்மளுக்கு இறை சக்தி தெரியப்படுத்துது. தேங்காய் உடைக்கிறதுல மட்டும் நம்ம மிகப்பெரிய தீங்கு எதுவுமே கிடையாது. இப்போலேருந்து நம்ம கடைசி வரையிலும் பேசுகிறது வரையிலுமே மிகப்பெரிய தீங்கு கிடையாது. வீட்டிலேயே தேங்காய் உடைச்சிட்ருக்கீங்க, உடைச்சோன்னே ஒரு ரைட் சைடோ லெஃப்ட் சைடில் இருந்தோ ஒரு துண்டு இன்னொன்று ஆப்போசிட்டில் போய் உழுவுது. அப்படி இருந்ததுன்னா கண்டிப்பாக இப்போ நீங்கள் இதுவரையிலும் குடும்பத்தில் இப்போ ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க. அதாவது பொண்ணு கொடுக்கறது, எடுக்கிறது, ஒரு நிலம் வாங்குறது, ஏதோ ஒன்று, இல்லை ஒரு ப்ரொமோஷன், ஒரு படிப்பு, வேலை வாங்குறது, ஏதோ ஒன்று உங்களுதில் ஒரு முக்கியமான விஷயம் உங்கள் குடும்பத்தில் ஓடிட்டு இருந்ததுன்னா அதை சக்ஸஸ் தரத்துக்கு நூறு சதவீதம் அது அனுகூலமாக செயல்படுதுன்னு இறை சக்தி நம்மளுக்கு சொல்லுது. வீட்டில் உடைக்கிறத பற்றி இன்னும் உங்களுக்கு ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் பேசுங்க, நான் எழுதுகிறேன். அடுத்தது கோயிலில் உடைக்கிறது, தேங்காய் உடைக்கிறதுக்கு போயிடலாம். முதல்ல தேங்காய் வந்து கோயிலில் உடைக்கிறத அந்த யாராவது உடச்சி நம்மளுக்கு தருவாங்க சில்லு சில்லாக, அதை பிரசாதமாக சாப்பிட்லாமா வேண்டாமா, ஆயிரத்தெட்டு யோசனைகள் எல்லாருக்குமே எல்லா நேரத்துலையும் வருவதுண்டு. ஏன்னா நம்ம கோயிலுக்கு போகிறதே நம்மளோட கஷ்டங்களை தீர்க்கறதுக்காக. என்னடா அது புதுசாக ஏதாவது ஒன்று ஆட் ஆயிர போயிருதுங்க பயம். அப்படி கிடையாது. பரிகாரங்கள் சில விஷயங்கள் பண்ணும்போது அவங்களே சொல்லிடுவாங்க, இந்த இந்த தேங்காய்களை கொண்டு போய் ஆற்றுல விட்டுருங்க, இதை இல்லாட்டி இந்த இந்த இடத்துல நீங்கள் போட்டுருங்க, அதாவது அந்த கோயிலில் இருக்கக்கூடிய அந்த டப்பாவில் போட்டுருங்க, அது போல் சொல்லுவாங்க. அப்படி எ எதுவும் சொன்னாங்களால் ஒழிய அவங்களோட பர்மிஷன் இல்லாமல் உங்களுக்கு தேங்காய்கள் கைக்கு வராது. அந்த இடத்துல ஒருத்தங்க தேங்காய் உடச்சி தர்றாங்கன்னா அவங்க வந்து அது ஏதோ ஒரு தீர்க்கமான இதில் தான் கொண்டு வந்து தராங்க. அப்போ நீங்கள் அதை வந்து அந்த இடத்துல இறை சக்தியினுடைய பிரசாதம் நமக்கு வர்றதாக நினச்சி நீங்கள் சாப்பிட்டுக்கணும். இப்போ வீட்டிலே கூட நீங்கள் விரதம் இருந்து போகிறீங்க, கடும் விரதம் இருக்கீங்க, ஆனால் கோயிலுக்கு போகும்போது உங்களை தேடி ஒரு பிரசாதம் வருது. கண்டிப்பாக அந்த இடத்துல அவங்க எப்படி பண்ணியிருந்தாலும் எப்படி செய்திருந்தாலும் உங்களுக்கு அந்த இடத்துல இறை சக்தியினுடைய அந்த அந்த இடத்துக்கு நம்மளுக்கு வரும்போது அது மகா பிரசாதமாக தான் நீங்கள் நினைக்கணும். ஒரு வாய் வாங்கி சாப்பிட்டுக்கலாம்.
அதாவது விரதம் இருக்கவங்களுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி பிரசாதம் தரும் பொழுதும் சீக்கிரம் முடிச்சுட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி கொடுக்குறவங்களுமே ஒரு நாலஞ்சு தட்டில் அள்ளி வச்சு அப்படி கொடுத்துட்டு போகக்கூடாது. பொறுமை வேணும் அந்த இடத்துல. அந்த இறை சக்தி இருக்கக்கூடிய அந்த பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கக்கூடிய இடத்துல கொஞ்சம் கொஞ்சமாக வேஸ்ட்டு பண்ணாமல் கொடுக்குறவங்களும் சரி, நம்ம வாங்கி சாப்பிட்றவங்களுமே அதை வேஸ்ட்டு பண்ணக்கூடிய அந்த இதுக்கு நம்ம போகக்கூடாது. கோயிலில் தேங்காய் சரி பாதியாக உடையிறது குடும்பத்தில் இதுவரையிலும் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகும். தேங்காய் உடைக்கும்போது அந்த கண் பகுதி, மூன்று கண் பகுதிகள் சின்னதாகவும் அந்த அடிபாகம் பெரியதாகவும் உடைஞ்சதுன்னா இதுவரையிலும் குடும்பத்தில் பிரச்சனைகள் இருந்து வந்தால் அது தீர்வுக்கு வரும். மிக நல்லது. மூன்று கண் பகுதி அப்படின்னு சொல்கிறது லக்ஷ்மி, பிரம்மா, சிவன் இருக்கிறது. பிரம்மா வந்து நம்மளை படைக்கிறாரு, லக்ஷ்மி தாயார் நம்மளை வளமோடு வச்சுருக்காங்க. இது உங்களோட வாழ்க்கை மாயை அப்படின்னு தர்மம் தப்பாமல் நடக்கணும்னு சொல்லி சொல்கிறது சிவன். உடைச்ச தேங்காயை நீங்கள் மற்றவங்களுக்கு தரும்பொழுது மூன்று கண்கள் உள்ள மூடியை நீங்கள் வச்சுக்கணும். மற்ற பாகத்தை நீங்கள் அந்த குருக்கள் கிட்ட ஐயருக்கு தர்றது, இல்லை வீட்டில் உடச்சிங்கனாலும் வர்றவங்க போகிறவங்களுக்கு தர்றது, மற்ற பகுதியை மற்றவங்களுக்கு தரணும். போல் தேங்காய் உடைக்கும் போது அழுகிருச்சு கோயிலில், கண்டிப்பாக பயம் வேணாம். ஆனால் அது நல்லதா அப்படின்னா நல்லதில்லை தான். அப்போ அப்படி நீங்கள் எப்படி, நான் முன்னாடியே சொல்லிட்டேன், தேங்காய் உடைக்கிறதுல மிகப்பெரிய தீங்கு எதுவுமே இல்லை. நமக்கு இறை சக்தி சில இன்னும் கொஞ்ச நாள் பொறு அப்படின்னு சொல்கிறது தான். இப்போ தேங்காய் அழுகி இருக்கும்போது நீங்கள் என்ன சாமிக்கிட்ட ஒரு சங்கல்பம் வச்சிங்க, அது கொஞ்சம் தள்ளி போகும், அவ்வளவுதான். இதில் நமக்கு என்ன தெரியுது? இறை சக்தி நம்ம கூட இருக்குங்கிறது புரியுது இல்லையா? ஏன்னா இது எனக்கு பல தடவை இந்த அனுபவம் எனக்கு இருக்குது. பல சந்தர்ப்பங்களில் நோய் விலகணும்னு நினச்சது அது விலகலை, தொழிலில் கொஞ்சம் மேம்பாடு வரணும்னு நினச்சோம் அது வரல, உறவுகளில் விரிசல் வந்துடக்கூடாதுன்னு நினச்சோம் அது வந்தது. அப்படிங்கிறது போல் கொஞ்சம் அப்படி தள்ளி போகும்னு வைங்களேன். இந்த இதெல்லாம் ஒவ்வொரு அழுகும் போதும் ஒவ்வொரு வித அந்த இது எனக்கு அமைஞ்சது. அதனால் பயம் ஒன்றும் இல்லை. அப்போ என்ன பண்ணுறோம், நோயை இன்னும் கொஞ்சம் சரி பண்ணிக்கிறதுக்கு ஒரு அந்த கர்மாவை எதிர்கொண்டு போகிறோம். அப்போ தொழிலில் கொஞ்சம் விழிப்பாக இருக்கும், ஆர்டர் வாங்குறது கொடுக்கறதுல விழிப்பாக இருக்கும். உறவுகளில் ஏதாவது அவங்க டங் ஸ்லிப்பாகி ஏதாவது வார்த்தைகள் சொன்னால் கூட நாம் பொறுமையாக கேட்டுக்கும் போது இதெல்லாம் வந்து நமக்கு அருமையான அனுகூலத்தையே எனக்கு தந்தது. உடைச்சிருக்கும் போது உள்புறம் பூ இருக்கிறது மிக மிக நல்ல சகுனம்.
வீட்டில் யாரோ ஒருத்தருக்கு அதிர்ஷ்டம் இருக்குது அந்த கிரக சூழ்நிலையால், அதனால் நல்ல பாசிட்டிவான விஷயங்கள் குடும்பத்தில் நடக்கும். இந்த மாதிரி கொப்பரையாக இருக்குது, அதாவது முழுசாக அதிலிருந்து கழண்டு வந்தது அப்படின்னா குடும்பத்தில் சுபகாரியம் ஒன்று நடக்கும். நாம் ஐயர்கிட்ட கொடுக்குற அர்ச்சனை தட்டு மாறி நம்மக்கிட்ட வருது அப்படின்னா அது பெரிய குற்றம் இல்லை. மனக்குழப்பம் வந்து அகலும் அப்படிங்கிறது. அது ஒரு பதினோரு நாளில் சரியாயிரும். மனக்குழப்பம் வந்தால் புது முயற்சி நம்ம எடுக்காமல் இருக்கணும், அவ்வளவுதான். போல் கோயிலில் முக்கியமாக விநாயகருக்கு நீங்கள் சூரத்தேங்காய் சிதறுகாய் உடைக்கும் போது உங்களோட திருஷ்டி கழியும். நீங்கள் வாரம் ஒரு நாள் செய்யலாம், மாதம் ஒரு நாள் கூட செய்யலாம். சிறந்த பரிகாரம் இது. கோயிலில் உடைக்கும் போது அது தேரக்காயாக வந்துருச்சு ஐயர் உடச்சி கொடுக்கும்போது, அப்போ நாம் நினச்ச காரியம் கொஞ்சம் தள்ளி போகும் அப்படின்னு இறை சக்தி சொல்லுது. அப்போ இன்னும் கொஞ்சம் காலத்தை நாம் தள்ளி போய்க்கணும், அவ்வளோதான். காலம் கணிஞ்சு வரல அப்படிங்கிறது. திரும்பவும் சொல்லிக்கிறோம், தேங்காய் உடைக்கும் போது அந்த சகுனம் பெரிய அளவுக்கு தீங்கை கொடுக்கவே கொடுக்காது. வீட்லேயும் சரி, நார்மலாக நீங்கள் சமையலுக்கு உடைச்சாலும் சரி, கோயிலில் உடைச்சாலும் சரி, குடுமியோடு உடைக்கணும். அப்புறம்தான் குடுமியை நம்ம விளக்கணும். கோயில்லையும் சரி வீட்லேயும் சரி, ஒரு பக்கம் நல்லா உடஞ்சிருக்குது, இன்னும் இன்னொரு மூடி வந்து ரெண்டாக மூணாக உடஞ்சிருச்சுன்னா நாம் மற்றவர்கள்கிட்ட வார்த்தையில் கவனமாக இருக்கணும், பேச்சில் சிதறல் விடக்கூடாது, பொறுமையாக போய்க்கணும், அவ்வளோதான். யாருக்கிட்ட? நம்மவர்கள்கிட்ட தானே, நமக்கு தெரிஞ்ச நபர்கள்கிட்ட தானே. அதனால் சரி சரின்னு போய்க்கலாம். பதினோரு நாள்ல இருந்து அதிகபட்சம் இருபத்தோரு நாளில் இயல்பாக ஆயிரும் வாழ்க்கை. எப்பெல்லாம் நாம் சுவாமிக்கு இறைவனுக்கு தேங்காய் உடைக்கலாம்? நாம் நினச்ச காரியம் நடக்கணும் அப்படின்னு உடைக்கலாம். வியாதி ஏதாவது ஒன்று போக ஒன்று வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா உடைக்கலாம். எது ஒன்று தொடங்கினாலும் சகுனத்தடை வந்துக்கிட்டே இருக்குது, அப்போ தேங்காய் உடைக்கலாம் சுவாமிக்கு. கெட்ட கனவு வந்துக்கிட்டே இருக்குது, உடைக்கலாம். குடும்பத்துக்குள்ளே யாரோ ஒருத்தர் நம்ம சரி சரின்னு போனாலும் மற்ற ரெண்டு பேர் போக மாட்டேங்கிறாங்க, அது போல் இருந்தால் உடைக்கலாம். வீட்டில் இருக்கும்போதும் சரி, கோயிலில் உடைக்கும் போதும் சரி, அந்த தண்ணீரை நாம் ஆளுக்கு ஒரு வாய் குடிக்கும்போது நம்மக்கிட்ட இருக்க எதிர்மறை எண்ணங்கள் விலகுமா. எவ்வளோ ஒரு அற்புதமான விஷயம் பாருங்க. நீ தேங்காய் தண்ணி பிடிக்காதவங்க கூட கொஞ்சம் குடிங்க. இந்த தேங்காய் உடைக்கிறதெல்லாம் எந்தெந்த சுவாமிக்கு உடைக்கிறது? உங்கள் மனசுக்கு எந்த சுவாமி எந்த எந்த தெய்வம் பிடிக்குதோ கண்டிப்பாக உடைக்கலாம். தேங்காய் அப்படிங்கிறதோட அந்த தாத்பரியம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த மூன்று கண்கள் உள்ளது. பிரம்மா நம்மளை படைச்சிருக்காருங்கிறத ஒரு தாத்பரியம். நாம் வாழ்கிற வாழ்க்கையை மகாலட்சுமி நம்மளை வளமோடு வச்சுருக்கணும் அப்படிங்கிறது ஒன்று. அடுத்தது வாழ்க்கைங்கிறது மாயை. ஒரு சட்டையை கழட்டிட்டு நம்ம அடுத்த சட்டை போடுறது போல், தூங்கி கண் விழிக்கிறது போல், உங்களோட ஜென்மா இந்த ஜென்மா முடிந்து அடுத்த ஜென்மா வர்றது, இது மாயை அப்படின்னு தரக்கூடியது சிவ தத்துவம்.
அப்போ நம்மளோட வாழ்க்கையில் தர்மம் தப்பாமல் நடந்துக்கணும். முடிஞ்ச அளவுக்கு சரி சரின்னு எல்லாத்துக்கூடையும் போகும்போது நம்ம மனசு ரிலாக்ஸ் ஆகுது. தேங்காய் உடைச்ச அந்த உள்ளே இருக்க வெண்மையான பருப்பு நம்ம மன தூய்மையோடு இருக்கணும். தேங்காய் குரு காரகத்துவம் உள்ளது. அப்படின்னாவே நவகிரகங்களில் முழு சுபர் அப்படின்னு சொல்கிறது. அப்போ முழு முழுக்க முழுக்க சுப நன்மைகளை தருவது தேங்காய். குரு சம்பந்தப்பட்ட எத்தனை விஷயங்களுக்குமே, ஒரு வரன் பார்க்குறதுலேருந்து குழந்தைகளுக்கு படிப்பு, குழந்தை பேர் இல்லாதது, எல்லாமே அந்த குருவினுடைய தத்துவமாக வர்றதால இந்த தேங்காயை நீங்கள் அதை வந்து தொடர்ந்து நீங்கள் ஏதோ ஒரு தெய்வத்துக்கு உடச்சிக்கிட்டே இருங்க. நீங்கள் நினச்சது நிறைவேறும். இடையில இப்படி அழுகுதேன்ட்டெல்லாம் நிறைய பேர் உடைக்கிறது இல்லைங்கிறத நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். பயம் வேண்டாம், குறிப்பாக உங்களுக்கு. ஏன்னா இறை சக்தி உங்கள் கூடயே இருக்கிறாருங்கிறத உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும். அதனால தானே உங்களுக்கு அப்படி காமிச்சு கொடுக்குறாருங்கிறதையும் நீங்கள் நினைவில் வைங்க. வீட்டில் வாரம் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை கலச பூஜை செய்து பாருங்கள். அருமையான உன்னத பலன்களை உங்களால் அடைய முடியும். நான் அந்த கலச பூஜை எப்படி செய்கிறதுங்கிற லிங்க்கு கூட கீழே கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணி விட்றேன். ஏன்னா பூஜை ரூமில் எப்பயுமே ஒரு மஞ்சள் பூசின தேங்காய், அந்த குரு ஆதிக்கம் கொண்ட தேங்காய் நம்ம வீட்டு பூஜை அறையில் இருக்கும்போது பல எதிர்மறை விஷயங்கள் வெளியேறும். அப்போ எதிர்மறை விஷயங்கள் வெளியேறினதுன்னா நம்மளுக்கு நல்ல விஷயங்கள், நேர்மறை விஷயங்கள் நம்மளை வந்து அடைஞ்சிக்கிட்டே இருக்குதுங்கிற குறிப்பையும் எடுத்துக்கணும். நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, எனக்கு எதுவுமே நடக்கலை நடக்கலைங்கிறாங்க. நம்மளோட பூர்வ புண்ணிய கணக்குக்கு தகுந்தது போல் கண்டிப்பாக ஒவ்வொரு ஜென்மாலையும் நல்லது வந்தே தான் தீரும். நாம் பொறுமையாக இருக்கணும். காலத்துக்காக கனியறத்துக்கு எதிர்பார்த்து இருக்கணும். வாழ்வோம் என்றும் வளமுடனும் நலமுடனும்.